அர்ச்சனா, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கம்மா?
ஃபோன் பார்க்குறேன்.
ஃபோன் பார்க்குற. எவ்வளோ நேரமாக கிட்டத்தட்ட பார்த்துக்கிட்டு இருக்கடா?
ஏய், நான் எவ்வளோ நேரமா பார்த்துட்டு இருக்கேன்?
ம், எவ்வளோ நேரமாக பார்த்துக்கிட்டு இருக்கீங்க தங்கம்?
அப்பா, நான் இப்பதான் ஒன்றா பார்க்குறேன்.
இப்போ என்ன?
இப்பதான் டான்ஸ் ஆடிட்டு இப்போதான் பார்க்குறேன்.
சரி, உனக்கு ஒரு வேறு வேலையே இல்லையா?
இன்னும் வேலை இல்லை.
ஆ, என்ன வேலை இல்லை? என்ன எதிர்த்து பேசுகிற அப்பாவா?
நான் எழுத்து பேசுகிறேன்.
ஆ, அப்போ என்ன பண்ணிகிட்டு இருக்க? இப்போ உட்காந்து இவ்வளோ நேரம் ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்கியே, ஃபோன் பார்க்கலாமா?
கொஞ்சம்
என்ன கொஞ்சோண்டு தான்? சரி, நாளைக்கு ரிசல்ட் வந்துருமே, ஆஃபர்லி எக்ஸாம் மார்க்லாம் கொடுப்பாங்களே, என்ன பண்ண போகிற?
தெரியாது.
தெரியாதா?
கண்ணாயிரம் அந்த வெப்பன் சரி.
ஆ சரி, என்னதான் அப்படி ஃபோனில் பார்த்துக்கிட்டே இருக்க?
தெரியாது.
என்ன பேயா?
பேய்.
இப்போ நைட் நைட் இப்போ பேய் படத்தை இப்போ பார்க்குறது, அப்போ நைட் நைட்டு அப்பா பேய் பேயின்னு சொல்லி பயமுறுத்துறது, நீயும் பயப்படுறது.
எங்க பேய்?
ம், இது ஒரு பொழப்பா? இங்கே இருடி, இது ஒரு பொழப்பா உனக்கு? இங்கே இரு, அடி வெளுத்துப்படியே வெளுத்த உடனே நான் சொல்லிட்டேன்.
அப்பா
இங்கே பாரு, இந்த பேய் படம் பார்க்குற வேலையெல்லாம் வச்சுக்கிறப்படாது, செல்ஃபோன் பார்க்குற வேலையெல்லாம் வச்சுக்கிறப்படாது சொல்லிட்டேன்.
அப்பா, இது காமெடியா இருக்குப்பா. பேய்லாம்.
காமெடியாக இருக்குன்னா இந்த நைட் நைட்டு பயப்படுறீல்ல, பகல்லே ரூமுக்குள்ளே போக மாட்டேற, தனியாக ஒரு ஆள் போமா அப்படின்னம்னா போக மாட்டேங்கிற, அங்கே போய் இது ஏதாவது ஒரு திங்ஸ் எடுத்துட்டு வா அப்படின்னம்னா எடுத்து வர மாட்டேங்கிற.
இல்ல இல்ல இல்ல,
இரு, நான் சொல்கிறதை கேளு. இனிமேல் பேய் படம் பார்க்க இங்கே இரு, பார்க்க மாட்டேன்னு சொல்லு பாப்பா.
பார்க்க மாட்டேன்.
பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ ஃபோனத்தே பார்த்துக்கிட்டு இருக்க.
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
என்ன கொஞ்ச நேரம் மறுபடியும் பாரு, காஞ்சனா பேய் மாதிரி பண்ற பாத்தியா நீ?
கொஞ்ச நேரம்.
ஆ, இனிமே பார்க்க மாட்டேன்னு சொல்லு, சொல்லு, பார்க்க மாட்டேன்னு சொல்லு.
பார்க்க மாட்டேன்.
சரி, ஓகே.